தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் சீடர்கள் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னாரென்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாம் வாரம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில போகிற நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு மனதை ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயத்த சொல்றாரு. ஓகேங்களா? அதுவும் எதுக்காக சொல்றாரு? அந்த காலத்திலேயே சீடர்கள் வந்து மனம் தளராம எப்பயும் கடவுள்கிட்ட வேண்டுறதுக்காக அவர் சொல்றாரு. ஓகேங்களா? நம்ம கொஞ்சம் ஒரு நாள் வேண்டுறோம், நடக்கலைன்னா என்ன பண்ணிடுறோம்? அப்படியே விட்டுறோம். அப்படி பண்ணக்கூடாது. நீங்க தொடர்ந்து வேண்டுங்க, எப்பவும் வேண்டுங்க, டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுங்க. திடீர்னு கடவுள் ஞாபகம் வருதா உடனே வேண்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உதாரணமாக சூப்பரான உவமை சொல்றாரு. டார்ச்சர் பண்ணியாவது என்ன அது நீதியை வாங்கிடணும், அந்த மாதிரி ஒரு உதாரணம். ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், கடவுளை நோக்கி கடவுளை நீதி வழங்குங்க வழங்குன்னு சொல்லி நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு சரியான காலத்தில் சரியான நீதி கொடுப்பாரு. நீங்கள் நினைக்கலாம் இதுதானே கரெக்டான டைம்னு நினைக்கலாம், கிடையாது. கடவுள் கொடுக்குற டைம் தான் கரெக்டான டைம். ஓகேங்களா? ஸோ கடவுள் நமக்கு சரியான காலத்தில் சரியான துணை செய்வார் என்ற நம்பிக்கையோட நாம் இடைவிடாமல் ஜெபிப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.